قال الله تعالى في القرآن العظيم في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. خلقكم من نفس واحدة ثم جعل منها زوجها وأنزل لكم من الأنعام ثمانية أزواج يخلقكم في بطون أمهاتكم خلقا من بعد خلق في ظلمات ثلاث ذلكم الله ربكم له الملك لا إله إلا هو فأنا تصرفون. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்னாதம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேக்மார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டினான், யஹ்லுகுகும் ஃபீ புதூனி உம்மஹாத்திக்கும் ஹல்கம் மின் பஅதி ஹல்கின் ஃபீ லுதுமாத்தி ஸலாசின். உங்கள் தாய்மார்களின் வயிற்றுகளில் ஒன்றன்பின் ஒன்றாக மூன்று இருள்களில் வைத்து உங்களை படைத்தோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். மூன்று இரவுகளை மூன்று இருட்டுக்குள் வைத்து உம்மை படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எதை போல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலிலே தூக்கி எறிந்த பொழுது மீன் வயிற்றுக்குள் அவர்கள் சென்றடைந்த பொழுது அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான், உங்களை மூன்று இருட்டுக்குள் சிறை அடைத்தோம். மீனின் வயிற்றுக்குள் ஒரு இருட்டு, இரவு ஒரு இருட்டு, கடல் ஆழம் ஒரு இருட்டு, மூன்று இருட்டுக்குள் உம்மை சிறை வைத்தோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டும் பொழுது அந்த மூன்று இருட்டு அவர்களை மிக பெரிய வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது.
மூன்று இருட்டுக்குள் இருந்தார்கள். அந்த இருட்டை தாண்டி அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய வெளிச்சத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னீ குன்து மினல் ஸாலிமீன் என்ற ஒரு திருக்கலிமாவின் பரக்கத்தை கொண்டு. அதே போல மனிதனை படைக்கின்ற பொழுதும் அல்லாஹ் தஆலா உங்கள் தாயின் வயிற்றில் மூன்று இருட்டுக்குள் நாம் வைத்திருந்து படைத்தோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதன் பிறகு மூன்று இருட்டிலிருந்து வெளியே வந்த பிறகு மாபெரும் மனிதனாக உம்மை வெளியே கொண்டு வந்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது, இருட்டு என்ற சிறை என்று நாம் சிறைப்படுத்த நினைக்கக்கூடாது, அது மிகப்பெரிய வெளிச்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்ற ஒரு தத்துவம் அங்கே இருக்கின்றது. எவ்வளோ ஆழ்ந்த கஷ்டங்களை நாம் கொடுத்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாம் இருட்டாகத்தான் இருக்கின்றது. நம்மை அல்லாஹ் ஒரு நாளும் கைவிட மாட்டான், வெளிச்சத்துக்கு கொண்டு வருவான் என்ற தத்துவமும் நம் பிறப்பதற்கு முன்னாலே அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய வாக்கியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தான் கஷ்டப்பட்டு பெத்த தாய் அந்த 10 மாதம் பெத்தெடுத்த அந்த பிள்ளையை பார்த்து சொல்வார், தாலாட்டி சீராட்டி மகிழும் பொழுது, பவளக்கால் தொட்டிலிலே பச்சை மரகதமே நீ தூங்கு, மரகதக்கால் தொட்டிலிலே மாணிக்கமே நீ தூங்கு என்று தாலாட்டு பாடி உறங்க வைப்பார். ஏனென்றால் 10 மாதம் சுமந்த அந்த வேதனை அந்த குழந்தை மீது அளவு கடந்த பாசமாக மாறிவிடுகின்றது. நாளை வாழ்வில் கோள்கள் யாவும் ஆள வேண்டும் நீ என்று நம்மை பார்த்து சொல்வார். உலகம் ஆள வேண்டும், உலகத்தை மட்டுமல்ல கோள்கள் முழுவதும் ஆள வேண்டும் என்று நம்மை பார்த்து சீராட்டி மகிழ்வார். ஏழையானாலும் கஞ்சிக்கு வழியில்லாட்டாலும் என் தங்கமே, என் செல்வமே, என் வைரமே என்றெல்லாம் தன் பிள்ளையை போற்றி மகிழ்வார். இதற்கெல்லாம் காரணம் என்ன? அவள் பட்ட அந்த 10 மாதம் கஷ்டம், தாய் பட்ட கஷ்டம். பிரண்டு படுக்க முடியாது, நிமிர்ந்து படுக்க முடியாது, குப்புற படுக்க முடியாது. ஒரு கழிச்சி ஒரு வழியாக தாய் குழந்தைக்கு ஏதாவது நேர்ந்து விடுமோ என்று பயந்து பயந்து அந்த 10 மாதம் தாய் பட்ட கஷ்டம். உன்னை காக்க இறைவன் உண்டு, உன்னை காக்க தந்தை உண்டு, உன்னை காக்க தமையன் உண்டு, உன்னை காக்க மாமன் உண்டு, உன்னை காக்க தாயா நான் உண்டு என்று பாராட்டி மகிழ்கின்றாளே, என்ன காரணம்? அவள் பட்ட கஷ்டங்கள், அவள் பட்ட துயரங்கள்.
இன்பமான வார்த்தையாக வெளியே வருகின்றது. துன்பத்தை 10 மாதம் சுமந்தால், ஆனால் துன்பமல்ல மாபெரும் இன்பம் என்று அல்லாஹ் தஆலா பறைசாற்றுகின்றான். இருட்டில் நீ ஒளிந்திருந்தார், 3 இருட்டுக்குள் மனிதனே நீ ஒளிந்திருந்தாய், நீ வெளிச்சத்துக்கு வந்த பிறகு எவ்வளவு பெரிய இன்பமாய் ஆனந்தமாய் இருக்கின்றாய். ஆனால் இந்த அளவுக்கு உன்னை பேணி பாதாத்த இறைவனை நீ ஏன் மறந்து விட்டாய் என்று அல்லாஹ் தந்த ஆயத்தின் கடைசியிலே சொல்லி காட்டுகின்றான். ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதின், அவன் உங்களை ஒரே மனிதனிலிருந்து படைத்தான். சும்ம ஜஅல மின்ஹா ஜௌஜஹா, பிறகு அவர்களிலிருந்து அவருடைய மனைவியை படைத்தான். வ அன்ஸல லக்கும் மினல் அன்ஆமி சமானியத்தின் அஸ்வாஜுன், அவன் உங்களுக்காக கால்நடையிலிருந்து 8 வகை கால்நடையாக படைத்தான், ஜோடி ஜோடியாக படைத்தான். அதன் பிறகு யஹ்லுகு ஃபீ புதூனி உம்மஹாத்திக்கும் ஹல்கம் மின் பஅதி ஹல்கின் ஃபீ லுதுமாத்தி ஸலாசின், 3 இரவு இருட்டிலே உங்களுடைய தாயுடைய வயிற்றிலே வைத்து உம்மை படைத்தோம். தாலிக்குமுல்லாஹ், அப்படிப்பட்டவன் தானே இறைவன், ரப்புக்கும் அவன்தானே உங்களை படைத்தவன். லஹுல் முல்கு, அவனுக்கே ஆட்சி அதிகாரம், படைக்கக்கூடிய சர்வ வல்லமை அவனுக்குத்தானே இருக்கின்றது. லா இலாஹ இல்லாஹுவ, அவனை தவிர வேறு நாயன் இல்லவே இல்லை. ஃபஅன்னா துஸ்ரஃபூன், இவ்வாறு இருக்க அவனை விட்டு எப்படி நீங்கள் திரும்பி வாழ்கின்றீர்கள்? இப்படியெல்லாம் உங்களை பேணி பாதுகாத்து வளர்த்த இறைவனை மறந்து எப்படி நீங்கள் புறமுதுகு காட்டி திரும்பி வாழ்கின்றீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கடைசியிலே தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றான். மனிதனே, உன்னை எப்படி பேணி பாதுகாத்தேன் தெரியுமா? உன் தாய் உன்னை பாதுகாப்பதற்காக வேண்டி தூக்கத்தை விட்டு துயரத்தை அடைந்து ஒரு பக்கமாக சாய்ந்து தூங்கக்கூட முடியாமல் கஷ்டப்பட்டாய் என்று எனக்கு தெரிகின்றது. ஆனால் நீ வயிற்றுக்குள்ளில் இருக்கும் பொழுது என்னென்ன மாற்றங்கள் உருவாக்கினேன். உன்னுடைய தந்தையின் இந்திரிய துளியிலிருந்து கருவிலே கொண்டு சேர்க்கின்ற வரை என்னுடைய வேலை அல்லவா? அந்த ஒவ்வொரு அணுக்களுக்குள் அணுக்களாக, அணுவுக்குள் அணுவாக உன்னை பாதாத்தனே, உன்னை உயிரூட்டினேனே, உன்னை பரிபக்குவப்படுத்தினேனே. வெயிலிலேயும் தாய் அடைந்த போது உன்னுடைய வெப்பம் தாக்காமல் உன்னை பாதாத்தேன். குளிரிலேயும் தாய் கிடக்கும் போது குளிரை தாக்காமல் உன்னை பாதாத்தேன். குளிரையும் வெயிலையும் சமநிலைப்படுத்தி உன்னை வயிற்றிலே பாதாத்தேன். யாரால் பார்க்க முடியுமா?
குழந்தையாய் கையில் கொடுக்கும் பொழுது உன் தாய் சீராட்டலாம், கருவாய் உன் தாய் கையில் கொடுத்தால் பாராட்ட முடியுமா? அருவருப்ப மறு தூக்கி போடுவார். நான் அப்படி தூக்கி போடவில்லை, அப்படியே பேணி பாதுகாத்தேன். உனக்கு என்னென்ன உணவு கருவிலிருந்து உணவு கொடுத்து சீராட்டி மகிழ்ந்தேன். உன்னை வெளி கொண்டு வருவதற்கு அவ்வளவு பாடுபட்டு கொண்டு வந்தேன், அவ்வளவு பாதுகாத்து கொண்டு வந்தேன். ஆனால் வெளியிலே வந்த பிறகு ஃபன்னா துஸ்ரஃபூன், நீ என்னை விட்டும் திரும்பி விட்டாயே என்று அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்திலே ஆதங்கப்படுகின்றான் என்றால் நாம் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நியமத்திலையும் நினைத்து அவனை தொழுக வேண்டாமா? ஒவ்வொரு அருளை நினைத்து அவனை வணங்க வேண்டாமா? ஒவ்வொரு தினத்திலும் ஒவ்வொரு அணு அணுவாக அவனை நினைக்க வேண்டாமா? நிச்சயமா நினைக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினார். மற்றொரு விஷயமாக விஞ்ஞானிகள், விஞ்ஞான டாக்டர்கள் எல்லாம் சொல்லி காட்டும் பொழுது 3 இருட்டுக்குள் மனிதனை படைத்தேன் என்ற ஆயத்திலே சொல்லி காட்டினானே, என்ன உங்கள் விஞ்ஞான தத்துவம் தான் என்ன என்று கேட்கும் பொழுது, கருப்பையில் சுட்டி இருக்கும் சுவர், அதாவது வயிறு ஒரு சுவராக இருக்கின்றது, வயிற்றுக்குள் குழந்தை இருக்கின்றது, அது ஒரு இருட்டு. கர்ப்பப்பையை சுட்டி இருக்கின்ற சுவர் 3 அடுக்கான சுவராக இருக்கின்றது, அது ஒரு இருட்டாக இருக்கின்றது. அதாவது பனிக்குடம் பை, அது ஒரு சுவராக இருக்கின்றது. 3 சுவருக்குள் கருவாக்கி அல்லாஹ் தஆலா நம்மை படைக்கின்றான். இதைத்தான் 3 இருட்டு என்று திருமறையிலே சொல்லி காட்டினான் என்று விஞ்ஞான டாக்டர்கள் நமக்கு விளக்கம் தருகின்றார்கள் என்றால் எந்த அளவுக்கு பேணி பாதுகாக்கின்றார். கருவின் முதல் 3 மாதங்கள் அதையும் மூன்றாக எடுக்கலாம் என்று விஞ்ஞானிகள் சொல்லி காட்டினார்கள். கருவின் முதல் 3 மாதங்கள், இரண்டாவது 3 மாதங்கள், மூன்றாவது 3 மாதங்கள், இந்த 3 மாதங்களை 3 இருட்டும் கூட அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டலாம் என்று சொல்லி காட்டுகிறார். கருவின் முதல் 3 மாதங்கள் கருவின் அடிப்படை அமைப்பு உறுப்புகள் உருவாகக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. முக்கிய உறுப்பு இதயத்தை உருவாக்கக்கூடியது, செல்கள் உருவாகக்கூடியது, நரம்புகள் உருவாகக்கூடியது, பிற உறுப்புகள் எல்லாம் அப்படியே உருவாகி கொண்டிருக்கின்றது முதல் 3 மாதங்கள். இரண்டாவது 3 மாதங்கள் குழந்தை முதிர்ச்சி அடைகின்றது, வளர்ச்சி அடைகின்றது. இதில் குழந்தையில் தோல், முடி, மூளை, நுரையீரல் இதெல்லாம் முதிர்ச்சி அடைகின்றது என்று சொல்லி காட்டினார்.
மூன்றாவது 3 மாதங்கள் குழந்தை பிறப்புக்கு தயாரான வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது. இப்படியா மூன்று மூன்றாக 9 மாதங்களாக விஞ்ஞானிகள் பிரித்து இதைத்தான் அல்லாஹ் தஆலா 3 இரவுகள் என்று மறைமுகமாக சுட்டிக்காட்டியிருக்கின்றான். ஒரு காரணம் 3 அடுக்கில் உங்கள் கருவை வைத்தது ஒரு காரணம். 3 இருட்டு என்று சொல்வது 3 அடுக்குக்குள் உங்களை வைத்தது ஒரு காரணம். இரண்டாவது மும்மூன்று மாதங்களாக உங்களை வளர்ச்சி அடைய வைத்தது ஒரு காரணம் என்று விஞ்ஞானிகள் சொல்லி காட்டினார்கள் என்றால் எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா கட்டமைப்பை வைத்திருக்க நான் கருவை என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். முதல் இரு தாயின் வயிற்றின் மேல் இருக்கும் வயிறு, கற்பையை சுற்றி இருக்கும் 3 அடுக்கு சுவர்கள், பனிக்குட பையை சுற்றி இருக்கும் சவ்வு, இதையெல்லாம் உங்களுக்கு பாதுகாக்கக்கூடிய கவராக அல்லாஹ் பேணி பாதுகாத்தானே, அவனுக்கு என்ன நன்றி கைமாறு செய்கின்றோம் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஹலக்கல் இன்சான மின் நுத்ஃபத்தின் ஃபைதா ஹுவ ஹஸீமும் முபீன். அவன் மனிதனை இந்திரிய துளியிலிருந்து படைத்தான். அப்படி இருந்தும் மனிதன் பகிரங்கமான எதிரியாகவே இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். ஒரு சின்ன துளியிலிருந்து தான் அவனை படைச்சேன், பலகீனமான ஒரு விஷயத்திலிருந்து உன்னை படைச்சேன், எனக்கு எதிரியாக இருக்கின்றாயே என்று அல்லாஹ் தஆலா ஹசீமு முபீன் என்று சொல்லி காட்டிவிட்டான். ஏன் அவ்வாறு சொல்ல வேண்டும்? சைத்தான் நம்மை படைக்கவில்லை, ஆனால் சைத்தானை அரவணைத்துக் கொள்கின்றோம். இறைவன் தான் பாதுகாக்கின்றான், ஆனால் இறைவனை விட்டு தூரமாக்கி விட்டோம். எங்கே ரஹமத்தும் பரக்கத்தும் வீட்டில் வந்து நிறைய, நிச்சயமாக நிறைய. அல்லாஹ்வை நெருங்க நெருங்க தான் நாம் பரக்கத்தை நெருங்குகின்றோம், ரஹமத்தை நெருங்குகின்றோம், அபிவிருத்தியை நெருங்குகின்றோம். குழந்தை பெற்றவனை விட குழந்தை பெறாதவரிடம் போய் கேளுங்கள், குழந்தையுடைய அருமையை சொல்வார்கள். அந்த அளவுக்கு நமக்கு பாக்கியம் தந்தானே. சும்மா ஜஅல்னா நுத்ஃபத்தன் ஃபீ கராரின் மகீன். பின்னர் மனிதனை படைப்பதற்காக அவனை ஒரு பாதுகாப்பான இடத்தில் இந்திரிய துளியாக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். உங்களை படைப்பதற்காக வேண்டி பாதுகாப்பான இடத்தில் கொண்டு போய் சேர்க்கின்ற வரை நம்முடைய வேலை. ஆயத்தில் அழகான சொல்லி காட்டுங்க. கருவறையில சேர்றது சாமானியப்பட்டதா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, பெண்களை பார்த்து மட்டும் மலடி மலடி என்று எல்லாரும் சொல்றாங்களே, ஆண்களை சொல்வது இல்லையே என்று கேட்கின்றார். ஆண்களுக்கு ரெண்டே ரெண்டு காரணம்தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஆண்மை, ரெண்டாம் திறம் அதில் வரக்கூடிய உயிரணு, ரெண்டுல ஏதாவது மிஸ்ஸிங் ஆயிடுச்சுன்னா அவன் க்ளோஸ். ஆனா பெண்களுக்கு அப்படி அல்ல. 7 காரணங்கள், 7 காரணங்கள் ஒரு பெண்ணை மலடாக்குகின்றன.
அந்த 7 காரணங்களுக்கும் பெண்களை வைத்தே கண்டுபிடித்து விடலாம் என்று அதுக்குண்டான மருந்துகளையும் சொல்லி தந்திருக்கின்றார்கள். அது நிறைய நீண்ட சம்பவம். 7 அறிகுறிகள் உடம்பிலே தோன்றும். தலைவலி வந்தால், அதாவது கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக சேர்ந்து முடித்த மறுநொடியே தலைவலி வந்தால் அது ஒரு காரணம், குழந்தை பிறக்க. முதுகுந்தண்டு வலித்தால் அது ஒரு காரணம், வைத்து அடி வைத்து வலித்தால் அது ஒரு காரணம், முழங்கால் வைத்தால் அது ஒரு காரணம். இப்படியா 7 இடங்களில் 7 வழிகளை கண்டுபிடித்து 7 வழிக்குண்டான மருந்தையும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி தந்து மலடியை குழந்தை பெற வைக்கின்றார்கள் என்றால், அதிகமான விஷயங்கள் பெண்களுக்குத்தான் அது காரணமாக இருக்கின்றது, ஆண்களுக்கு 2 காரணங்கள் தான் என்று சொல்லி காட்டினார். ஆகவே தான் ஆண்களை விட பெண்கள் தான் மலடி என்று சொல்லி காட்டினார்கள். உதாரணமாக அலி கர்ரமுல்லா வஜிஹா அவருடைய காலத்திலே ஒரு சம்பவம் நடக்கின்றது. ஒரு கணவனுக்கு 2 மனைவி, ஒரு மனைவி ஆணை பெறுகின்றாள், ஒரு மனைவி பெண்ணை பெறுகின்றாள். பெண்ணை பெற்றவள் இந்த வம்சவழியிலே பெண்ணை பெற்றவளே என்று ஏளனமாய் ஏசுவார்களே என்று நினைத்தால் இரவின் நடுநிசி அவளுக்கு உதவியாக இருக்கின்றது, அந்த பெண்மணிக்கு உதவியாக இருக்கின்றது. குழந்தையை தடவி பார்க்கின்றார், இது ஆண் குழந்தை, நமக்கு பெண் குழந்தை, பக்கத்து மனைவிக்கு என்ன குழந்தை என்று பார்க்கும், அவளுக்கு ஆண் குழந்தை. குழந்தையை மாற்றி போடுகின்றார்கள். காலையில் முழித்தவுடனே 2 பேரும் என் குழந்தையை தடவி பார்த்தோம், எனக்கு ஆண் குழந்தை தான் பிறந்தது என்று அவங்க சொல்ல, இல்லை இல்லை எனக்கு தான் ஆண் குழந்தை பிறந்தது என்று இவங்க சொல்ல, எப்படி மாறியச்சு என்று எனக்கு தெரியாது, எனக்கு தான் எனக்கு தான் என்று வாதிடுகின்றார்கள். கணவனுக்கு ஒன்றும் பதில் சொல்ல, ஏமா இப்படி சண்டை போடுறீங்க, எல்லா குழந்தையும் என் குழந்தை தானே, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி என்னுடைய குழந்தை, சண்டை போடாதே, முடியவே முடியாது, நான் ஆண் குழந்தை பெற்றவள் என்று பெருமை பொங்க வேண்டும், இவள் தான் பெண் குழந்தை பெற்றவள் என்று ஊரார் சொல்ல வேண்டும், இதுக்கு வழிவகை செல்லுங்கள். அலிரல்லாத்த வராங்க, வந்து அவங்க தீர்ப்பு சொல்றாங்க. 2 தாயை அழைத்து உங்கள் கிண்ணத்தில் உங்களுடைய அமுதத்தை கறந்து கொண்டு வாருங்கள், ஒரே அளவுள்ள கிண்ணத்தை எடுத்துக்கொண்டு உங்களுடைய தாய் அமுதத்தை கறந்து வாருங்கள் என்று சொல்லி காட்டி 2 பேரும் தாய் அமுதத்தை கறந்து கொடுக்கின்றார்கள். ரெண்டையும் நிறுத்து பார்க்கின்றார்கள். ஒன்று கனமாயிருக்கின்றது, ஒன்று லேசா இருக்கின்றது. லேசான தாய் அமுதம் கொண்ட பெண்மணி பெண் குழந்தை பெற்றவள், கனமான தாய் அமுதம் கொண்டவள் ஆண் குழந்தை பெற்றவள். எதை வைத்து சொல்றீங்க? அல்லாஹ் சொல்லி காட்டினான் அல்லவா, ஆணுக்கு 2 பங்கு, பெண்ணுக்கு 1 பங்கு.
தாய்ப்பாலிலும் அல்லாஹ் தஆலா ஆணுக்கு 2 பங்கு சக்தியை அல்லாஹ் கொடுக்கின்றான், பெண்ணுக்கு 1 பங்கு தான் கொடுக்கின்றான் என்று தீர்ப்பு வழங்குகின்றார்கள். ஆனால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், எக்குழந்தையும் நல்ல குழந்தைதான், அந்த குழந்தையை பேணி பாதுகாங்கள், நல்லபடியாக வளருங்கள், நல்ல அறிவுள்ள ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளருங்கள், நீங்கள் தான் சொர்க்கத்தின் ஜோதியாக மிளிர்வீர்கள், உங்கள் குழந்தைகளை நல்ல விதமாக வளருங்கள். இதைத்தான் சொல்லி காட்டினார். ஆக வயிற்றில் பிறக்கக்கூடிய குழந்தை ஆணாக பெண்ணாக மாற்றி காட்டுவது அல்லாஹ் தானே. யாருக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கக்கூடியவன் அல்லாஹ் தானே. அந்த தீர்ப்பை நாம் ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும், மறுப்பதற்கு ஒன்றுமில்லையே என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். எப்படி அல்லாஹ் தஆலா படைக்கின்றான், எந்த அளவுக்கு நம்மளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கின்றான் என்பதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன். இவ்வாறு மனித படைப்பை படைத்து அவர்களுக்கு பெரும் பாக்கியமுடையவர்களாக, படைப்பவர்களுக்கெல்லாம் மிக அழகான படைப்பாளனாக இறைவன் இருக்கின்றான் என்று தன்னை பற்றி பெருமையாக அல்லாஹ் தஆலா உயர்த்தி கூறி காட்டினான். இப்படியா உங்களுக்கு நல்ல ஒரு படைப்பினங்களை கொடுக்கின்றோம், நீங்கள் என்னை மறக்காதீர்கள், என்னை எதிரியாக நினைக்காதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு அடியாக சொல்லி காட்டி, சைத்தானை பற்றி பிடிக்காதீர்கள், இறைவனை பற்றி கொள்ளுங்கள், அவன்தான் உங்களுக்கு வழிகாட்டி, அவன்தான் உங்களுக்கு நேர் வழிகாட்டி, அவன்தான் ஹிதாயத்துல்லா என்று சொல்லி மனித ஜென்மங்களை அழகான முறையிலே நேர்வழி காட்டுகின்றான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் நல்லருளை பெற அவனையே நாடுவோமாக. யா அல்லாஹ், அணுவிலும் அணுவாக எங்களை பாதுகாத்து வந்தவனே, கருவிலும் கருவாக எங்களை உருவாக்கி தந்தவனே, உன்னை நாங்கள் அனுதினமும் நாங்கள் புகழ்கின்றோம் யா அல்லாஹ். உன்னுடைய ஆற்றலை நினைத்து நினைத்து நாங்கள் உன்னைக்கு நன்றி செலுத்துகின்றோம் யா அல்லாஹ். எங்கள் நன்றியை ஏற்றுக்கொள்வாயாக. வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.